Jesus rewards ministry. மகா தயவும் கிருபையும் நிறைந்த தகப்பனே, இந்த 2024ஆம் வருடத்தில் கடந்த 7 மாதங்களும் எங்களை சுகபத்திரமாக காப்பாற்றி உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று ஒவ்வொரு நொடியும் நினைவு கூறும்படி எங்களை வழிநடத்திய தகப்பனே, இன்றைய ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளை காணச் செய்த கிருபைக்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். இந்த 813ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகத்தின் தொடர்ச்சியை தெரிந்து கொள்ள செய்ய போகும் உமக்கு சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். எங்களின் அடைக்கலமும் பெலனுமானவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாளரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். ஏழைகளுடைய நியாயத்தை உண்மையாய் விசாரிக்கிற ராஜாவின் சிம்மாசனம் என்றென்றும் நிலை பெற்றிருக்கும் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 14ஆம் அதிகாரத்திலிருந்து இஸ்ரவேலர் தங்கள் நாட்டிற்கு திரும்ப வருவதை குறித்ததான தீர்க்க தரிசனம். கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோடு சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே கூடிக்கொள்வார்கள். ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில் விடுவார்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கையாண்டு தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள். கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, ஒடுக்கினவன் ஒழிந்து போனானே, பொன்னகரி ஒழிந்து போயிற்றே. கர்த்தர் துஷ்டரின் தண்டாயுதத்தையும் அரசாண்டவர்களின் செங்கோலையும் முறித்து போட்டார். உக்கிரங்கொண்டு ஓயாத அடியாய் ஜனங்களை அடித்து கோபமாய் ஜாதிகளை அரசாண்டவன் தடுப்பாரில்லாமல் துன்பப்படுத்தப்படுகிறான். பூமி முழுவதும் இளைப்பாரி அமைந்திருக்கிறது. கெம்பீரமாய் முழங்குகிறார்கள். தேவதாரு விருட்சங்களும் லீபனோனின் கேதுருக்களும் உன் நிமித்தம் சந்தோஷப்பட்டு நீ விழுந்து கிடந்தது முதற்கொண்டு எங்களை வெட்ட வருவார் ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறது என்று தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். இப்பகுதி தங்கள் நாட்டிலிருந்து துரத்தப்பட்ட இஸ்ரவேலர் தங்கள் நாட்டிற்கு திரும்பி வருவதை குறிக்கிறது. இஸ்ரவேலர் அல்லாத அநேக ஜனங்களும் இஸ்ரவேலரோடு சேர்ந்து கொள்வார்கள். தேவன் உலகத்தின் அனைத்து மக்களையும் நேசிக்கிறவராகவே இருக்கிறார். மனிதனின் எந்த அரசானாலும் எவ்வளவு படைபலம், அறிவுத்திறன், ஆற்றல் படைத்த அரசாட்சியானாலும் ஒரு நாள் கவிழ்வது நிச்சயம். பரலோகமானாலும் பூலோகமானாலும் கர்த்தரின் அரசாட்சியை நீடித்து நிற்கும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாகவே இந்த தீர்க்க தரிசனம் அமைந்திருக்கிறது. இதனை நாளும் நினைவு கூர்ந்தவர்களாய் கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று அவரையே சார்ந்து கொண்டு ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.